வணக்கம் மகளே, நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கடலுக்கு போனது எங்களுக்கு ஒரு சம்மா நண்டு கிடச்சிருச்சு. இந்த சம்மா நண்டு சீத்தை வந்திருக்கு. சீத்தைனா என்னென்னா வந்து பாம்பு சட்டியை உரிக்கிற மாதிரி இந்த நண்டும் மேலே உள்ள ஓடையும் உரிக்கும். அந்த ஓடையை உரிக்க அது வந்து சும்மா சொதச்சது தண்ணி மாதிரி இருக்குங்க. அது மாதிரி இது வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு போகக்கூடியது. ஆனால் இப்போ வந்து நம்ம போய் விற்றோம்னா காசே போகாது. அதனால தான் நாங்கள் கட்டி போட்டிருக்கோம். கட்டி போட்டு அது வந்து கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், நாங்கள் அந்த கம்பில் தான் கட்டி போட்டிருக்கோம். பக்கத்தில் போகிற பாருங்க. அது மாதிரி இதுக்கு நிறைய இரை போடணும். அது வந்து அதை வந்து வேட்டையாடி சாப்பிட முடியாது. ஏன் வேட்டையாடி சாப்பிட முடியாதுன்னா இந்த கை காலை ரொம்ப சதச்சதன்னு இருக்கும். அது மாதிரி அந்த நண்டை வேறு நண்டு கூட வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து தான் கட்டி போடணும். அது மாதிரிங்க அதுக்கு வந்து நம்ம என்னென்ன இரை போடணும்னா நம்ம கெழுது போடலாம். அது மாதிரி இதில் வந்து நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. அப்படி என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா, முகப்பருவை குறைக்கக்கூடிய, நம்ம முகத்துக்கு அழகு சேர்க்கக்கூடியது. அது மாதிரி வந்து கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடணும்னா மருத்துவர்கிட்ட ஆலோசிச்சுட்டு தான் சாப்பிடணும். அது மாதிரி குழந்தை வெளிச்சத்துக்கு முக்கியத்துவமாக இருக்குது. அது மாதிரி நிறைய கால்சியம், மெக்னீசியம், புரோட்டீன் அப்படின்னு நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மாதிரி வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியது. அது மாதிரி இந்த ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போகக்கூடியது வந்து எங்களுக்கு ஒன்றரை கிலோ வந்திருக்கு. அப்படி ஒன்றரை கிலோ வந்து இது மூவாயிரம் வரைக்கும் போகக்கூடியது. ஆனால் வந்து முந்நூறுரூவா வரைக்கும் போக முந்நூறுவாய்க்கு கூட போகாது. அதனால தான் நாங்கள் கட்டி போட்டிருக்கோம். அது நாங்கள் எங்கே கட்டி போட்டிருக்கோம், அந்த கம்பு தான் கம்பில் தான் கட்டி போட்டிருக்கோம். நாங்கள் அதுக்கு பக்கத்தில் போய்ட்டு எடுத்து காட்ட பாருங்க. இன்னும் கொஞ்சம் போனால் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள். அது மாதிரி கட்டி போடையில் வந்து நம்ம அந்த காலையும் சேர்த்து கட்டி போடக்கூடாது. ஏன்னா அது செத்துரும். சில நேரத்தில் செத்துறது கூட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நாங்கள் பார்த்து தான் கட்டி போட்டிருக்கோம். அப்படி ஒழுங்காக கட்டி போடலைன்னா அது வந்து செத்துரும். அது மாதிரி நிறைய அதுக்கு வந்து நிறைய நிறைய இரைகளும் போடணும். அப்போ தான் அது இன்னமும் உசுரோட இருக்கும். நம்ம வந்து இரை போடாமல் அதுவாக வேட்டையாடி சாப்பிடணும்னு நினச்சோம்னா சாப்பிடாது. நம்ம வெட்டி தான் போடணும். இங்கே பாருங்கள், ஏற்றி காட்டுறோம். இங்கே பாருங்கள், இப்போ சீத்தையாக இருக்கையில இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கே, நல்லா இருந்தால் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும். அப்படி நல்லா சுறுசுறுப்பாக இருக்கையில் நம்ம அதை வந்து பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மாதிரி பிடிக்க வராது. அப்படி வந்தாலுமே இப்படி தான் வரும். அது மாதிரி வந்து சுறுசுறுப்பாக இருந்தால் பிடிக்க முடியாது. நல்ல நண்டாக இருந்தால் வந்து பிடிக்கவே முடியாது. இப்படி சீத்தனால தான் நம்ம வந்திருக்கு. இல்லை நல்ல நண்டாக இருந்தால் அது வந்து அந்த வலையை கடிச்சிட்டு போயிடும். இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் எப்படி கட்டி போட்டுருக்கோம்ங்க. இப்படி தான் கட்டி போடணும். இல்லைன்னா அது வந்து கடிச்சிட்டு அது அதனால் சாப்பிட முடியாது. நம்ம இந்த ரெண்டு காலையும் விட்டுட்டு தான் நம்ம கட்டி போடணும். அப்போ இது இல்லைன்னா அந்த அதனால் சாப்பிட முடியாது. நம்ம வெட்டி போடுற கெழுது இந்த மாதிரி மீன்கள் அதனால் எடுத்து சாப்பிட முடியாது. நம்ம காலை ஒன்றி விட்டுட்டு நம்ம வந்து கட்டி போட்டுடலாம். கட்டி போட்டோம்னா ரொம்பவும் டைட்டாக கட்டி போட்டக்கூடாது. ரொம்ப டைட்டாக கட்டி போட்டோம்னா அது இறுகி அது பீறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் லூஸாக கட்டி போடணும். நல்ல இது வந்து சீத்த நண்டுனால தான் நம்ம லூஸாக கட்டி போடுறோம். நல்ல நண்டுனா நம்ம கட்டி போடவே தேவையே விற்றுலாம். அப்படி நல்ல நண்டை கட்டி போட்டோம்னா அது கடிச்சிட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி நண்டுகளையும் கட்டி போட்டு நம்ம முதிர்ச்சி அடைந்து நம்ம வந்து விற்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எத்தனை தண்டி கால் இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து ஒரு கிலோ வந்து இது வந்து எங்களுக்கு ஒன்றரை கிலோ இருக்குது. இது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடியது. ஆனால் இப்போ முந்நூறுவாய்க்கு கூட போகாதனால தான் நாங்கள் இதை நாங்கள் கட்டி போட்டிருக்கோம். இங்கே பாருங்க, நாங்கள் விட்டுட்டோம்.